வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு வகுப்பில் ரோகன் மேலிருந்து ஏழாவது தரத்திலும் கீழிருந்து இருபத்தி ஆறாவது தரத்திலும் தேர்ச்சி பெற்றார். அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஏழு அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது ரெண்டுத்தையும் கூட்டிங்க. இருபத்தி ஆறையும் ஏழையும் கூட்டி ஒன்று கழிச்சா ஆன்சர். இருபத்தாறையும் ஏழையும் கூட்டினா முப்பத்தி மூணு, அதில் ஒன்று கழிச்சா முப்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இது எந்த டைப்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குரூப் டூ சிலபஸ்ல Logical Reasoning அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தர்க்க காரணவியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா Ranking தரவரிசை அப்படின்ற ஒரு டைப் இருக்குதுங்க. இதுல மொத்தம் மூணு டைப் இருக்கு. முதல் டைப்ல டிஎன்பிஎஸ்சில அப்பப்ப கேட்டிருக்கான். ரெண்டாவது டைப்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ நம்ம எக்ஸாம்ல கேட்டிருக்கான். மூணாவது டைப்ல அவ்வளவா கேட்கல. இருந்தாலும் நான் மூணுத்தையும் நடத்திடுறேன், இந்த டாபிக்கே முடிச்சிடலாம். அதுல ஃபர்ஸ்ட் டாபிக் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ரீசனிங் டாபிக்னாலும் நான் சிம்பிளான ஃபார்மேட்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். இதுல வந்து மூணு விதமான கேள்விகள் கேட்பாங்க. எப்படி அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் மொத்த மாணவர்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்பான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மொத்த மாணவர் கொடுத்துருவான், மேலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு கீழிருந்து எத்தனாவது இடம்னு கேட்பான். இது ஒரு டைப்பு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மாணவர்கள் கொடுத்துருவான், கிழக்கிலிருந்து இத்தனாவது இடத்துல இருக்காரு, மேற்கிலிருந்து எத்தனாவது இடத்துல இருப்பாரு, இல்லை லெஃப்ட்டு ரைட்டு அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ மூணு விதமாக கேட்பான். ஆனால் ஒரு டைப், அதாவது ஒரு தேரி கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா போதும், அவன் எப்படி கேட்டாலும் டைப் உள்ள ரொம்ப ஈஸியாகவே போட்டுற முடியும். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ரைட்டு, நான் என்ன பண்ணிடுறேன், ரெண்டாவது கணக்குலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். கணக்கு பாருங்க. ஒரு வகுப்பில் ஷாம் என்ற மாணவன் மேலிருந்து ஒன்பதாவது தரத்திலும் கீழிருந்து தரம் நாற்பத்தி ரெண்டிலும் இருந்தால் அவ்வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது டைப் ஒண்ணுன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி டைப் ஒண்ணுன்னு நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு மாணவனை மட்டும் கொஸ்டின்ல கேட்டிருந்தா, இது பார்த்தாவே தெரியுங்க. ஒரு கிளாஸ் ரூம் இருக்குங்க. அந்த கிளாஸ் ரூம்ல ஷாம் என்ற பையன் மேல இருந்து பார்த்தா ஒன்பதாவதுல இருக்காரு, கீழ இருந்து பார்த்தா நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இப்படியே சொல்லலாம். இல்லைன்னா ரைட்ல இருந்து பார்த்தா ஒன்பதாயிரத்துல இருக்காரு, லெஃப்ட் லெஃப்ட்ல இருந்து பார்த்தா நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்காரு, இப்படியும் கேட்கலாம். சரிங்களா? ஆனா இது முழுக்க முழுக்க யாரை டிபெண்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டா ஷாம மட்டும்தான். ஸோ ஒரே ஒரு ஆள் நபர் எழுத்து மட்டும் கொஷின்ல வந்தா டைப் பண்ணுங்க. இதே ரெண்டு நபர்கள் வரும், அது டைப் டூ. அதை நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். சரியா? புரியுதா நான் சொன்னது? ஒரே ஒரு நபர் மட்டும் இந்த கொஸ்டின்ல வந்துட்டார்னா ரேங்கிங்ல ஃபர்ஸ்ட் டைப். சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, எப்படி கேட்டாலும் பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணுவோம், டோட்டல் நான் கண்டுபிடிக்கணும். நான் டோட்டல் டி அப்படின்னு வச்சுக்கிறேன் ஃபர்ஸ்ட் லெட்டர். சரிங்களா? Total T is equal to right plus left. இது மேலே கீழன்னு சொல்லலாம், வலது இடதுன்னு சொல்லலாம், ரைட்டு லெஃப்ட்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ரெண்டு திசையை கூட சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ நான் ரைட்டு லெஃப்ட்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? ரெண்டு திசை தான் இருக்க போகுது. ஓகேங்களா? டோட்டல் கேட்டாங்கன்னா ரைட்டையும் லெஃப்டையும் கூட்டி ஒன்றை கழிச்சுங்க, முடிஞ்சிருச்சு. இதான் ஃபார்முலா. சரிங்களா? ஸோ இது ஃபார்முலா கூட இல்லை, ஒரு ஷார்ட்கட், அவ்வளோதான். சரிங்களா? மொத்த மாணவர்கள் கிளாஸ்ல எவ்வளோ இருக்கான்னு கேட்டாங்கன்னா ரைட் சைடையும் லெஃப்ட் சைடு மதிப்பையும் கூட்டி ஒன்றை கழிச்சுக்கிட்டா ஆன்சர். இது ரைட்டு லெஃப்ட்டுன்னு சொல்றதுக்கு பதிலாக மேலே கீழேன்னு சொல்லலாம், வலது இடதுன்னு சொல்லலாம். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது. ஷாம் என்ற மாணவன் மேலிருந்து ஒன்பதாயிரத்துல இருக்காரு, கீழ இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்துல இருக்காரு. அப்படின்னா அந்த வகுப்புல உள்ள மாணவர்கள், அப்போ மொத்த மாணவர் தான் கேட்டிருக்கான். சரிங்களா? அப்போ டோட்டல் மாணவர்கள் கேட்டா ரைட் சைடையும் லெஃப்ட் சைடையும் கூட்டி ஒன்றை கழிச்சுக்கணும். இப்போ பாருங்க, மேலிருந்து மேல்னா ரைட் கூட வச்சுங்க. ஸோ நமக்கு தேவை ஒரு இது திசை, அவ்வளோதான். ஸோ ஒன்பது, அப்போ இதை நான் ரைட் ஒன்பதுன்னு வச்சுக்கிறேன், தப்பு கிடையாது. அதுக்கடுத்தது எங்க பாருங்க, லெஃப்ட் வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுங்க. அப்போ ஒன்பதையும் நாற்பத்தி ரெண்டையும் கூட்டி ஒன்றை கழிச்சுக்கிட்டா ஆன்சர். இந்த லெஃப்ட் ரைட்லாம் கன்ஃபியூஷன் வேணாங்க. டோட்டல் கேட்டாவே கொடுக்குற ரெண்டு மதிப்பு கூட்டி ஒன்றை கழிச்சுக்கணும், அவ்வளோதான். இதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? வேற எதுவும் லெஃப்ட் ரைட்டு மேலே கீழே கிழக்கு மேற்கு அதெல்லாம் குழப்பம் வேணாம். சரிங்களா? டோட்டல் கேட்டாவே கொடுக்குற ரெண்டு மதிப்பு கூட்டி ஒன்று கழிச்சுக்கிட்டா ஆன்சர். அப்போ ஒம்போதையும் நாற்பத்தி ரெண்டையும் கூட்டி ஒன்று கழிச்சுக்கணும். ஒன்பதோட நாற்பத்தி ரெண்டு கூட்டினா ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்னில் ஒன்று போச்சுன்னா ஐம்பது. ஆன்சர் ஐம்பது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, ரொம்ப எளிமையா இருக்குது. கரெக்டா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். ஒரு வகுப்பில் ரோகன் மேலிருந்து ஏழாவது தரத்திலும் கீழிருந்து இருபதாவது இருபத்தி ஆறாவது தரத்திலும் தேர்ச்சி பெற்றால் அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அப்ப இவன் என்ன கேட்கிறான்? ஃபர்ஸ்ட் டோட்டல் ஸ்டூடெண்ட். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாணவர் ரோகனை மட்டும்தான் இது டிபெண்ட் பண்ணுது, வேற யாரும் கொண்டு வரல. வேற யாரையும் கொண்டு வரலன்னா இது டைப் ஒன்று. சரிங்களா? ஸோ இப்போ டைப் ஒன்றுன்னு தெரிஞ்சிருச்சு. கேட்குற கேள்வி டோட்டல் கேட்குறான்னு தெரிஞ்சிருச்சு. டோட்டல் கேட்டாவே நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டால் கொடுக்குற இந்த ஏழையும் இருபத்தி ஆறையும் கூட்டி ஒன்று கழிச்சுக்கிட்டா ஆன்சர். அப்போ இருபத்தி ஆறையும் ஏழையும் கூட்டி ஒன்று கழிக்கணும், அப்படிதான். சரிங்களா? ஏழுல ஒன்று போச்சுன்னா ஆறு, இருபத்தாறா கூட ஆறு கூட்டினா முப்பத்தி ரெண்டு, அவ்வளோதான். ஒரே வினாடியில ஆன்சர் போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டுங்க. இங்க பாருங்க, அடுத்தது மூணாவது கேள்வி. முப்பத்தி ஒரு மாணவர்கள் மட்டும் உள்ள வகுப்பில் நீங்கள் பதிமூணாவது ரேங்கில் உள்ளீர்கள் என்றால் கடைசியிலிருந்து நீங்கள் எத்தனையாவது ரேங்கில் உள்ளீர்கள் அப்படின்னு கேட்குறான். இப்போ நீங்கள் அப்படின்னும் போது சிங்கிள் நபர் தான் வருது. இந்த இதுல வந்து டோட்டலாக சொல்லிட்டான். ஒரு கிளாஸ் ரூம்ல மொத்தம் முப்பத்தோரு பேர் இருக்காங்க, அதில் நீங்க பதிமூணாவது ரேங்க்ல இருக்கீங்க. அப்போ பின்னாடி இருந்து பார்த்தா, கடைசியில இருந்து பார்த்தா நீங்க எத்தனாவது ரேங்க்ல இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த பதிமூன்றது முன்னாடியில இருந்து எப்பவுமே ரேங்க் போட்டா ஃபர்ஸ்ட் மார்க் முதல். இப்போ வந்து உதாரணத்துக்கு நூறுரூவா, நூற்றுக்கு நூறு வாங்கினா முதல் ரேங்க், தொண்ணூத்தொம்பது வாங்கினா ரெண்டாவது ரேங்க், அதுக்கப்புறம் தொண்ணூத்தெட்டு வாங்கினா மூணாவது ரேங்க், இப்படி தான் அடுக்குவாங்க. கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் பதிமூணாவது ரேங்க் வாங்குறீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், ஒரு எண்பத்தி ஒம்பது வாங்கிருக்கலாம், பதிமூணாவது ரேங்க் வந்துட்டீங்க. ஆனால் கடைசியாக ஜீரோ வாங்கியிருப்பான், அவன் தானே கடைசி, அவன் வந்து பார்த்தா நீங்கள் எத்தனாவது ரேங்க்ல இருப்பீங்க? புரியுதுங்களா? தெளிவாகுதா? ரைட்டுங்க. அப்போ இதில் டோட்டல் கொடுத்துட்டான். நம்ம ஃபார்மேட்ல எழுதுங்க. எப்பவுமே ஒரே ஒரு நபரை டிபெண்ட் பண்ணி வந்தால் Ranking சிஸ்டத்தில் total equal to left plus right minus ஒன்று அப்படி தானே நம்ம சொன்னோம். ஆனால் இதில் டோட்டல் கொடுத்துட்டான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்படி வச்சுக்கலாம், டோட்டல் முப்பத்தொன்று, அதை முப்பத்தொன்னு வச்சுக்கிறேன், ஈக்குவல் டு இதை ரைட்டுன்னு வச்சுப்போம், பதிமூணுன்றது ரைட்டு அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ லெஃப்ட் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நம்ம மைனஸ் ஒன்று, அதாவது டோட்டல்னாவே ரைட்டையும் லெஃப்டையும் கூட்டி ஒன்று கழிச்சுக்கணும் தானே. அப்போ வந்து இதில் வந்து லெஃப்ட் கேட்குறான்னு வச்சுக்கோங்க. சரிங்களா?
நான் இதை ஃபுல்லப் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? குழப்பமே இல்லாமல் போட்டுடலாம். இப்போ என்னன்னா எனக்கு இந்த எல் வேணும். எல் வேணும்னா ப்ளஸ்ல இருக்கிற பதிமூணு ஈக்குவல் டு என்னன்னு பார்க்க போனால் மைனஸாக மாறிடும். அப்போ முப்பத்தி ஒன்று மைனஸ் பதிமூணு வரும். கரெக்டா? எனக்கு எல் வேணும். இந்த மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு என்னன்னு போச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறிடும். கரெக்டா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ முப்பத்தி ஒன்றில் மைனஸ் பதிமூணை கழிச்சிட்டு ஒன்றை கூட்டினா ஆன்சர். முப்பத்தொன்னில் பதிமூணு போயிடுச்சுன்னா எப்படி வருது பாருங்க, அதில் ஒன்று கழிச்சுக்கிட்டா ஆன்சர் வந்துடும் பத்தொம்போது அப்படின்னு கிடைக்கும். கரெக்டாக? ஆன்சர் டி தான் சரியான விடை. இப்போ உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரிஞ்சுட்டு இருக்கும். கரெக்டுங்களா? கரெக்ட். இன்னொரு கணக்குங்க, நாலாவது கணக்கு. ஒரு வரிசையில் இருபத்தி ரெண்டு நபர்கள் நபர்களில் ராகுலின் நிலை வலது பக்கத்திலிருந்து பதிமூணாவது இடத்தில் பதிமூணாவது இடது பக்கத்தில் இருந்து ராகுலின் நிலையை கண்டறி. அதாவது ஒரு வரிசை குழு நிற்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில் ஏதோ கொடுக்குறாங்க, சாப்பிட்லான்னு வரிசையில் நிற்கிறாங்க, ரேஷன் கடையில் நிற்பாங்க, காசு வாங்கிறதுக்கு நிற்பாங்க, என்ன தோணாலும் லைனில் நிற்பாங்க. அப்படி லைனில் நின்றுருக்கும் போது இந்த ராகுல் பையன் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தா இருபத்தி ரெண்டாவது வரி, அதாவது இப்படி சொல்லுவோம், மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் லைனில் நிற்கிறாங்க. அதில் முதல்ல இருந்து பார்த்தா பதிமூணாயிரத்தில் இருக்கிறாப்புல, பின்னாடி லாஸ்ட்ல இருந்து பார்த்தா எத்தனை இடத்துல இருப்பார், இப்படி தான் கேட்குறாங்க. இது நீங்கள் வலது இடதுலாம்னு சொல்லியிருப்பான், நீங்கள் அதெல்லாம் கன்ஃபியூஷன் தேவையில்லை, இப்படியே வச்சுங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் கீழே இருக்குது. முதல்ல இருந்து பார்த்தா பதிமூணாயிரத்துல இருக்காரு, கடைசியிலேருந்து பார்த்தா எத்தனாயிரத்துல இருப்பார், இதான் கேள்வி. சரிங்களா? அப்போ இதில் தெளிவாக தெரிஞ்சு டோட்டல் கொடுத்துட்டான். கரெக்டாக படிக்கும் போதே புரியும், ஒரு வரிசையில் மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரியா? புரியுதுங்களா? ஓகேங்க. அப்போ நம்ம total equal to right plus left minus ஒன்று. கரெக்டா? டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, அதை இப்படி எழுதிக்கிறேன். ஈக்குவல் டு இப்போ லெஃப்ட்டுன்னு வச்சுக்கலாம், பதிமூணுன்றது ஒரு லெஃப்ட்டு. அப்போ நான் என்ன பண்ணோம், இல்லை சாரி ரைட்டுன்னு ஏதோ ஒன்று வச்சுங்க, நான் ரைட்டுன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? மைனஸ் ஒன்று. புரியுதுங்களா? புரியுது. எனக்கு இந்த எல்லோட வேல்யூ வேணும். இப்போ ப்ளஸ் பதிமூணு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா மைனஸ் பதிமூணு ஆகிடும். இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, மைனஸ் ஒன்று ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா ப்ளஸ் ஒன்றுன்னு மாறிடும். கரெக்டா? அப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இது மாதிரி கேட்டாவே என்ன பண்ணுங்க, அந்த டோட்டல் மதிப்பையும் கொடுக்குற மதிப்பையும் கழிச்சு ஒன்று கூட்டிங்க, அவ்வளோதான் தேரி. குறிப்பு மாதிரி எழுதுங்க. இந்த மாதிரி கொஷின் கேட்டாவே டோட்டல் மதிப்பில் இன்னொரு மதிப்பை கழிச்சு ஒன்று கூட்டணும், அவ்வளோதான். அப்போ இருபத்தி ரெண்டில் நம்ம இந்த ஒன்று கழி ஒன்று வந்து இதாக கூட்டிகிட்டே பன்னெண்டுன்னு வரும். பன்னெண்டில் இருபத்தி ரெண்டு போனால் எவ்வளோ வருது? பத்துன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். இதை பாருங்க, ஆப்ஷன் பி ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? மனசுலயே போடலாம் ரீசனிங் டாபிக் பொறுத்த வரைக்கும். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எஸ்எஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். உங்களுக்கு நான் ஹோம் மார்க்காக தரேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஒரு வகுப்பில் மொத்தம் அறுபது மாணவர்கள் உள்ளனர். மாணவன் பி கீழ கீழ்வரிசையிலிருந்து நாற்பத்தி ஓராவது இடத்தில் உள்ளார்.
மேலிருந்து மாணவன் பியின் நிலையை கண்டறி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது இங்கிலீஷில் தான் இருக்கும், நான் தான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். பட்டு கொஷின் கரெக்டு தான், சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ இருபத்தொன்று, பி இருபத்தி மூணு, சி இருபது, டி இருபத்தி ரெண்டு. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் செகண்ட் டைம் நடத்துகிறேன். அதில் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் வரத்துலையும் அதில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த டைப் எப்படி சார் இருக்கும்னு கற்பனை பண்ணால் ரெண்டு நபர்கள் வருவாங்க. அதை நான் கொஷின் கொடுக்கும்போது உங்களுக்கே தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.